சித்த வைத்திய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று செம்பை மடித்து அதை பொடியாகச் செய்யும் ஒரு செய்முறை ஒன்றினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதற்காக மின்சார ஒயரிலிருந்து செம்பு கம்பியை எடுத்து அதை வட்டமாக சுருட்டி ஒரு தகடு போல் வைத்து கொள்ளவும். இது சுமார் ஒரு ஐம்பது கிராமாக இருக்கட்டும். இந்த ஐம்பது கிராம் செம்பு கம்பியை வட்டமாக சுற்றி தகடு போல் அடித்து வைத்து கொள்ளவும். அடுத்து ஒரு நூறு கிராம் கந்தகத்தை எடுத்து அதில் சிறிது சூடன் சேர்த்து பழச்சாறு விட்டு நன்கு அரைத்து கற்கமாக வைத்து கொள்ளவும். இந்த கந்தக கற்கத்தில் பாதி அளவை எடுத்து ஒரு மண் அகலில் வைத்து பரப்பி அதற்கு மேல் செம்பு அந்த சுருட்டிய சுருளை வைத்து மீதி உள்ள கந்தக கற்கத்தை மேலும் போட்டு அதை நன்றாக அழுத்தி பரப்பி சீலை மண் செய்து உலர்த்தி கொள்ளவும். உலர்ந்த பின்பு ஒரு பதினைந்து எருவில் புடமிட்டு எடுக்கவும். மாறி எடுத்து அகலை பிரித்து பார்த்தால் செம்பு கம்பியானது நொறுங்கி போயிருக்கும். அதை கல்வத்தில் போட்டு நொறுக்கி அரைத்து கொள்ளவும். இந்த அரைத்த செம்பு பொடியை பஸ்பமோ செந்தூரமோ இம்முறைகளுக்கு இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.